வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க விஜயுடன் சங்கீதா என்ட்ரி. தளபதி விஜய் அடுத்தடுத்து வெற்றி படங்கள் கொடுத்து பாக்ஸ் ஆபீஸில் கிங்காக இருந்தாலும் அவர் மீது வைக்கப்படும் முக்கியமான குற்றச்சாட்டுகளில் ஒன்றாக பார்க்கப்படுவது விஜய் தனது குடும்பத்துடன் இல்லை, குறிப்பாக தனது மனைவி சங்கீதாவுடன் அவர் இல்லை, இருவரும் பிரிந்து விட்டார்கள் என்பதுதான். இந்த விமர்சனங்களுக்கு ஏற்ற வகையில் சில சம்பவங்களும் நடைபெற்றதால் விமர்சனங்கள் அதிக அளவில் பரவியது. விஜயை ஒரு ரசிகையாக சந்தித்த அவருக்கு அதன் பின்னர் அவர் மீது காதல் ஏற்பட்டது. இரண்டு குடும்பத்தின் சம்மதத்துடன் 1999ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்கள். இவர்களுக்கு ஜேசன் சஞ்சய் மற்றும் திவ்யா சாஷா என்ற ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளனர். இதில் விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் திரைப்பட படிப்பை முறையாக படித்தவர். இப்பொழுது நடிகர் சந்தீப் கிஷனை கதாநாயகனாக வைத்து தனது முதல் படமான சிக்மா என்ற படத்தை இயக்கி வருகிறார். சில மாதங்களாகவே விஜய் மற்றும் அவரது மனைவி சங்கீதா பிரிந்து வாழ்வதாகவும் அதற்கு விஜயின் சில நடவடிக்கைகள் தான் காரணம் என்றும் கிசுகிசுக்குகள் பரவியது. நடிகர் விஜய் நடிகர் த்ரிஷாவுடன் இருக்கும் நட்பு தான் மனைவி சங்கீதா விஜயை விட்டு பிரிந்து செல்வதற்கான காரணம் என்றெல்லாம் செய்திகள் பரவின. விஜய் அரசியலில் பெரும் சக்தியாக வளர்ந்து வரும் நிலையில் விஜயை அட்டாக் செய்ய வேண்டும் என்றாலே விஜயின் மனைவி சங்கீதா அவருடன் இல்லை என்பதை தான் முதலில் தூக்கி கொண்டு வருவார்கள். அதனை உறுதிப்படுத்தும் விதமாக சில சம்பவங்களும் நடைபெற்றது. அதாவது தவெக கொடி அறிமுக விழா, தவெக முதல் மாநில மாநாட்டில் விஜயின் பெற்றோர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் அவரது மனைவி சங்கீதா கலந்து கொள்ளவில்லை. இப்படி இருக்கும் பொழுது விஜயும் சங்கீதாவும் பிரிந்து விட்டார்கள் என்ற பேச்சுக்கள் எழுந்தது. கடைசி சில விஜய் பட விழாக்களிலும் அவர் கலந்து கொள்ளவில்லை. தற்பொழுது அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக விஜயின் பிரச்சாரத்தில் சங்கீதாவும் என்ட்ரி கொடுக்க இருப்பதாகவும் சில தகவல்கள் பரவி வருகின்றன. அதே போல ஜனநாயகன் ஆடியோ விழாவிலும் கலந்து கொண்டு பல வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வாய்ப்பிருக்கிறது. கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட 2 மாதங்கள் கழித்து காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பை நடத்தி முடித்திருக்கிறார் விஜய். வழக்கம் போல் விஜயின் பேச்சு எதிர்வினையை சந்தித்திருந்தாலும் அங்கு வந்திருந்த மக்கள் கூட்டம் உள்ளிட்டவற்றால் உற்சாகம் அடைந்திருக்கும் விஜய் அடுத்தடுத்து தனது பயணத்தை தொடர திட்டமிட்டு இருக்கிறார். சேலம், நெல்லை, மதுரை, கன்னியாகுமரி என்ற வரிசையில் விஜயின் மக்கள் சந்திப்பு இருக்கும் என்கின்றனர் தமிழக வெற்றி கழகத்தினர். இனிவரும் காலங்களில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் பிரச்சாரம் காஞ்சிபுரம் மாடல் போலவே இருக்கும் என்கின்றனர் தமிழக வெற்றி கழகத்தினர்.